கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க நேரடியா மேக்ஸிமம் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணுவாங்க. Engineering, mechanical engineering, electrical and electronics engineering, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், இந்த மாதிரி நமக்கு பொதுவான துறை சார்ந்து போகும்போது பாத்தீங்க அப்படின்னா பிஇ சிவில் இன்ஜினியரிங் வந்து பாத்தீங்கன்னா அரசு துறை தேர்வுகள்லயே பாத்தீங்கன்னா அதிகமான இடஒதுக்கீடு கிடைக்குது.
அரசு சப்ஜெக்ட் தெரியும்.
இன்ஜினியரிங் படிக்கிறோம் அப்படின்னா நார்மலா அவங்க ஒரு சாஃப்ட்வேர்ஸ் படிச்சுக்கிறணும், அப்படி இல்லைன்னா நிறைய சாஃப்ட்வேர்ஸ் ஆட்டோகேட், ப்ரோஇ, அனலைசிஸ் இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் தெரிஞ்சிருந்தாதான் போக முடியுன்ற சூழ்நிலை இருக்கா. பிஎஸ்சியில பிகாம் சிஏ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்ததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இன்ஜினியரிங் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்கோப் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் பயோமேக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா அனைத்து துறைகளுக்கும் அவங்க செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னைக்கு நிறைய மாணவர்களுக்கு எந்த குரூப்பை சூஸ் பண்ண போறோன்ற ஐடியாவே இருக்க மாட்டுது. அவங்க பேரண்ட் என்ன சூஸ் பண்றாங்களோ அதை மாணவர்கள் எடுத்து படிக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்வுகள் எழுதிய தேர்வுகளுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்தது. ஸோ வந்துட்டு அடுத்து மாணவர்கள் என்ன பண்ணலான்ற குழப்பம் வந்து மாணவர் மத்தியில் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கான ஆலோசனை வந்து தரதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ ராஜபாண்டியன் அவர்கள் எஸ் அகாடமியினுடைய இயக்குனர் வந்து நம்மகிட்ட வந்திருக்காங்க. ஸோ வணக்கம் சார்.
வணக்கம். இன்று 12ஆம் வகுப்புக்கான தேர்வு முடிவுகள் வந்து வந்திருக்கு. மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நிறைய மாணவர்கள் 10வது முடிச்சு 12வது வர்றதே மிகப்பெரிய போராட்டம். ஸோ 12வது வந்தாச்சு, 12வது முடிச்சு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய மாணவர்கள் குழப்பத்துல இருப்பாங்க. ஸோ அந்த குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வா இந்த நிகழ்ச்சி அமையும் நான் நம்புறேன்.
பார்த்தீங்கன்னா முதல் முதல் குரூப் எடுத்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் பயோமேக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாணவர்கள் என்ன கருத்து சொல்ல வரீங்க சார்?
மாணவர்கள் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பயாலஜி குரூப் மாணவர்கள் பாத்தீங்க அப்படின்னா மெடிக்கல் ஃபீல்டை சூஸ் பண்ணுவாங்க. இந்த மெடிக்கல் ஃபீல்டு சூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவை? நீட் எக்ஸாம் வந்து எழுதணும், சரிங்களா? அப்ப நீட் எக்ஸாம் எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது நீட் ஆரம்பத்துல வரும்போது நம்மளுடைய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை பத்தின விழிப்புணர்வு ரொம்ப கம்மி. இன்னைக்கு நீட்டுக்கான பயிற்சி மையங்கள் நிறைய வந்துருச்சு. சோ நீட்டு தேர்வுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமான மாணவர்கள் நம்ம இதுல தேர்வாகி வராங்க. அதிலும் இப்ப வந்து நம்ம தமிழ் மொழியிலும் நீட் எழுதலாம்னு சொல்லி வந்ததுனால நம்ம மாணவர்களுக்கு நீட் போறதுக்கு ரொம்ப சிறந்த ஒரு வழியா இருக்கு. ஆனா நீட் தேர்வு தவிர்த்து நான் மெடிக்கல் அதாவது நீட் இல்லாத நான் என்ன பண்ணணும், இந்த நீட்ல நான் எழுதுறேன், எக்ஸாம் எழுதுறேன், அதுல என்னால பாஸ் பண்ண முடியல. சோ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய நிறைய மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகள் நிறைய இருக்கு. அப்ப நீட் இல்லாம என்ன மாதிரியான மருத்துவத்துறை படிப்புகள் போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு நீட் தேர்வு மாணவன் நேரடியா அலோபதி MBBS exam எழுதுவதற்கு தான் என்ன பண்ண முடியும், நீட் தேர்வு என்ட்ரன்ஸ் இருக்கும். இதுல நீட் தேர்வோடைய மதிப்பெண்களுடைய, அதாவது தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், அந்த மதிப்பெண்களை எடுத்து சிலது என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த காலேஜோட அட்மிஷன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனா நீட் இல்லாம எது எதெல்லாம் போகலாம்? இப்ப எக்ஸாம்பிளுக்கு வெட்டினரி, டென்டிஸ்ட், அதே மாதிரி nursing, BSc nursing, B Pharm, M Pharm, இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பி ஃபார்ம் முடிச்சதுக்கு அப்புறம் எம் ஃபார்ம், இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நீட் இல்லாம போகக்கூடிய சில சப்ஜெக்ட் இருக்கு. இது இல்லாம நம்ம என்ன பண்ணலாம், அனிமல் ஹஸ்பண்டரி போகலாம், டென்டிஸ்ட் போகலாம். ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்ட் நம்ம சூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நான் என்னுடைய கனவு நீட்டா இருக்கு அப்படின்னும் போது அவங்க தேர்வுக்கு படித்து அதற்கு போக முடியலன்னு நினைக்கும் போது அவங்க வெக்ஸ் ஆகுறாங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இது சார்ந்த துறைகளை அவங்க என்ன பண்ணலாம், சூஸ் பண்ணலாம். இதே மாதிரி ஃபர்ஸ்ட் குரூப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க நேரடியா மேக்சிமம் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணுவாங்க. அந்த இன்ஜினியரிங் பொறுத்தளவுக்கு ரெண்டு குரூப்புமே போகலாம், பயோமேக்ஸும் போகலாம், ஃபர்ஸ்ட் குரூப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரெண்டு பேருமே என்ன பண்ணலாம், இன்ஜினியரிங் சூஸ் பண்ணலாம். ஸோ இன்ஜினியரிங்ல பேசிக்கான சப்ஜெக்டை நமக்கு தெரியும். அதாவது பிஇ அப்படின்னு பாத்தீங்கன்னா first civil engineering, mechanical engineering, electrical and electronics engineering, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், இந்த மாதிரி நமக்கு பொதுவான சப்ஜெக்ட் தெரியும். இது இல்லாம புதுசா பிடெக் ஐடி அப்படின்ற ஒரு 5 to 10 இயர்ஸா அது போயிட்டு இருக்கு. இந்த சப்ஜெக்ட் எல்லாம் பேசிக்கா நம்ம மாணவர்கள் சூஸ் பண்ற சப்ஜெக்ட். ஆனா இதுல நம்ம அரசு துறை சார்ந்து போகும்போது பாத்தீங்க அப்படின்னா பிஇ சிவில் இன்ஜினியரிங் வந்து பாத்தீங்கன்னா அரசு துறை தேர்வுகள்லயே பாத்தீங்கன்னா அதிகமான இடஒதுக்கீடு கிடைக்குது. ஆனா மற்ற படிப்பு படித்த மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோப் ரொம்ப கம்மியா இருக்கு. இப்ப என்ன பண்ணலாம், அப்ப அதுக்கு ஆல்ட்ரேஷனா அனைவரும் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதையில் போகாம ஒரு சின்ன சேஞ்சஸ், நான் இன்ஜினியரிங் படிக்கணும், அப்ப இன்ஜினியரிங்ல மெரைன் இன்ஜினியரிங் இருக்கு. இது இல்லாம இன்ஜினியரிங் பேஸ் பண்ணி டெக்னாலஜி, டெக்னிக்கல் பேஸ் பண்ணி நிறைய இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் புதுசா வந்திருக்கு. அந்த மாதிரியான சப்ஜெக்ட் அவங்க சூஸ் பண்ணும்போது என்ன இருக்கும் அப்படின்னா அவங்க ஈஸியா ஒரு பாதையில போகிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். பிளஸ் இன்ஜினியரிங் அப்படின்ற ஒரு மாணவர்களுடைய கனவு வந்து நனவாகிறதுக்கான வழி இருக்கும். இன்னொன்னு, அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த புது பாடங்கள், அதாவது இப்ப மெரைன் இன்ஜினியரிங்கா இருக்கட்டும், அல்லது பாலிமர் அல்லது கெமிக்கல் இன்ஜினியரிங், இந்த மாதிரியான இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அடுத்து ஃபியூச்சர்ல வந்து பயங்கர ஸ்கோப் இருக்கக்கூடியது. இப்ப நிறைய டெக்னாலஜிக்குள்ள இன்ஜினியரிங்ல வந்துருச்சு. அப்ப பொதுவா நம்ம இன்ஜினியரிங் படிக்கிறோம் அப்படின்னா நார்மலா அவங்க ஒரு சாஃப்ட்வேர்ஸ் படிச்சுக்கிறணும், அப்படி இல்லைன்னா நிறைய சாஃப்ட்வேர்ஸ் ஆட்டோகேட், ப்ரோஇ, அனலைசிஸ், இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் தெரிஞ்சிருந்தாதான் போக முடியுன்ற சூழ்நிலை இருக்கு. இதே நம்ம இப்ப எனக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும், சரியா, இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், இது பேஸ் பண்ணி கவர்மெண்ட் எக்ஸாம் போகணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் பேஸ் பண்ணி நிறைய ஸ்கோப் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சர்வேயர், ஏஇ, அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் போடுறாங்க. இப்போ இந்த ஏஇல பாத்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் இ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங்கும், அதுக்கப்புறம் பிஇ சிவில் இன்ஜினியரிங், இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அதிகமான எந்த தேர்வுல போக முடியும் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய டான்ஜெட்கோலி போக முடியும். இது இல்லாம PWD அப்படின்ற ஒரு எக்ஸாம்ல போக முடியும். இந்த மாதிரி நிறைய தேர்வுகள் வந்து இவங்களுக்கு இருக்கு. மெட்ரோல பாத்தீங்கன்னா அதிகமா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கும் சிவில் இன்ஜினியரிங்கும் கேட்கறாங்க. சரியா? இப்ப இந்த மாதிரி இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ல அதிக ஸ்கோப் பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்க்கு இருக்கு. இன்னொன்னு, சிவில் இன்ஜினியரிங் சூஸ் பண்ண போறேன் அப்படின்னா பொதுவா நான் சிவில் இன்ஜினியரிங்க்கு ப்ரொமோஷன் கொடுக்கல. இது என்ன அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங்க்கு எவ்வளவு ஸ்கோப் இருக்கு, அடுத்து பாப்புலேஷன் அதிகரிச்சுக்கிட்டே வர சூழ்நிலையில இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், எங்க பார்த்தாலும் கட்டடங்களா இருக்கும். சோ அப்போ கட்டடங்கள் இருக்கும்போது இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மவுஸ் குறையாது. இப்போ என்னால இன்ஜினியரிங் போக முடியல, அதுக்கு பதிலா எனக்கு ஆல்ட்ரேஷன் கோர்சஸ் இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப சிவில் இன்ஜினியரிங்ல இன்னொரு கோர்சஸ் பிஎஸ்சில இருக்கு. பிஎஸ்சி நான் ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்திருக்கேன், சயின்ஸ் குரூப் போகணும். ஆனா கிட்டத்தட்ட இதுக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஸ்கோப் இருக்கணும். எனக்கு அந்த அளவுக்கு பணம் கட்டி படிக்க வசதி இல்லை. அப்ப என்ன பண்ணலாம், பிஎஸ்சி டிசைனிங் இருக்கு, இன்டீரியர் டிசைனிங் இருக்கு, இந்த மாதிரி இது ரிலேட்டடான இருக்கக்கூடிய குரூப்ஸ் இருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சில இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பிடெக்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கும். அதே மாதிரி பிஎஸ்சில பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு ஒரு குரூப் இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஜினியரிங் இல்லாம வெறும் 3 இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சுட்டு நீங்க அதே ஸ்கோப்ல நீங்க உள்ள போக முடியும். நீங்க ஆல்ரெடி தெரியும், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சிருக்கோம் அப்படின்னா முன்னாடி அதிகமான மாணவர்களுக்கு அதிகமான என்ன இருந்துச்சு, வரவேற்பு இருந்தது. ஆனா இப்போ பேசிக்கா பிஎஸ்சில பிகாம் சிஏ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்ததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இன்ஜினியரிங் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்கோப் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங். அப்போ சாதாரணமா நம்ம என்ன பண்ணலாம், இது சார்ந்த துறைகளை தேர்ந்தெடுக்கலாம். அப்ப ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பயோமேக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா அனைத்து துறைகளுக்கும் அவங்க செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் எடுத்திருக்கோம், ஃபர்ஸ்ட் குரூப்ல கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் எடுத்திருக்கோம் அப்படின்னா நீங்க இன்ஜினியரிங் போகலாம். அது இல்லாம இப்போ உங்களுக்கு பிசிக்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், மேக்ஸ் இருக்கும். இப்போ பிஏ ஆக்சுவலா பிசிக்ஸ் சப்ஜெக்ட் தனியா எடுக்கலாம், கெமிஸ்ட்ரி எடுக்கலாம், கெமிஸ்ட்ரி ரிலேட்டடா கூடிய சப்ஜெக்ட் எடுக்கலாம். இன்னொன்னு, நீங்க ஃபர்ஸ்ட் குரூப் சயின்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க நார்மலா ட்ரக்ஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய குரூப்ஸ் எடுத்து அதுலயே நீங்க என்ன பண்ணலாம், டிகிரி முடிக்கலாம். ஸோ அதுல முடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்கோப் நிறைய இருக்கும். நீங்க சூஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா எந்த ஃபீல்ட்ல சூஸ் பண்ண போறோம் அப்படின்றது மாணவர்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நிறைய மாணவர்களுக்கு எந்த குரூப்பை சூஸ் பண்ண போறோம்ன்ற ஐடியாவே இருக்க மாட்டுது. அவங்க பேரண்ட் என்ன சூஸ் பண்றாங்களோ அதை மாணவர்கள் எடுத்து படிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணி அந்த இன்ட்ரெஸ்ட்ல என்ன பண்ண முடியும்ன்றத மாணவங்க சூஸ் பண்ணி அவன் படிக்கும் போதுதான் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாடத்தை முழுமையா அவனால உள்வாங்கி படிக்க முடியும். அவன் என்ன பண்ண முடியும், எஃபிஷியன்டா அதை பண்ண முடியும். சரிங்களா? சோ அதனால எனக்கு இப்போ ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குரூப்ல இருக்கிறவங்க பயோமேக்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லா எக்ஸாம்ஸுக்கும் எலிஜிபிள், இன்க்ளூடிங் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் அது இல்லாம பிரைவேட்ல நிறைய ஜாப்ஸ்க்கு எலிஜிபிள் இருக்கு. நீங்க எந்த ஃபீல்டு வேணாலும் சூஸ் பண்ணி போகலாம். ஸோ சப்ஜெக்டை சூஸ் பண்ணும்போது எல்லாரும் எடுத்த சப்ஜெக்ட் இல்லாம நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான சப்ஜெக்ட் நீங்க சூஸ் பண்ணலாம். அதுல இதுக்கப்புறம் ஸ்கோப் அதிகமா இருக்கும்.
Super sir. அதுபோல் ரெண்டாவது குரூப் பியூர் சயின்ஸ் எடுத்த மாணவர்களுக்கு என்ன கருத்து சொல்ல வரீங்க சார்?
இதே செகண்ட் குரூப்பா இருக்கக்கூடிய பியூர் சயின்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த பியூர் சயின்ஸ் மாணவர்களுக்கு நார்மலா எல்லாருமே நீட் போவாங்க. இது இல்லாம பிஎஸ்சி நர்சிங் போவாங்க. இது இல்ல இப்ப இந்த ரெண்டு சப்ஜெக்ட் இல்லாம நான் போலான்னா நம்ம ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி நீட் இல்லாத கோர்சஸ்க்கு இவங்க பியூர் சயின்ஸ் மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எலிஜிபிளா இருப்பாங்க. அப்போ நீட் இல்லாம வெட்டினரி, டென்டிஸ்ட் இந்த மாதிரியான இது. இது இல்லாம நீங்க மெடிக்கல் ஃபீல்ட்ல தான் போனோம், எனக்கு ஒரு டாக்டர் ஆகணும். டாக்டர்னா அலோபதி மட்டும் டாக்டர் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஃபீல்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதா, சித்தா, யுனானி இந்த மாதிரி நிறைய மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகள் இருக்கு. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்னா சில இடங்கள்ல நீட்டோட மார்க் கேட்கறாங்க. சில இடங்கள்ல என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு நேரடியா 12ஆம் வகுப்புல நீங்க பெற்ற மதிப்பெண்கள்ல 50%க்கு மேல இருக்கும்போது, 50% மேல நீங்க மதிப்பெண்கள் பெற்றிருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா நேரடியா நீங்க இந்த மாதிரியான துறைகளை தேர்ந்தெடுத்து போக முடியும். உங்களுடைய மருத்துவ கனவு நனவானது மாதிரியும் இருக்கும். என்னால அந்த எம்பிபிஎஸ், அதாவது நீட் போய் எம்பிபிஎஸ் படிக்க முடியலனாலும் இது மூலியமா நீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்ப பிஎஸ்சி நர்சிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சதுக்கு அப்புறம் எம்எஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம், எம்டி பண்ணலாம். அப்ப பண்ணும்போது கிட்டத்தட்ட நீங்க டாக்டருக்கு ஈக்குவலான ஒரு படிப்புக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ எம்பிபிஎஸ் ஓட டியூரேஷன் பாத்தீங்கன்னா 5.5 இயர்ஸ், 5.5 ஆண்டுகள். இப்ப நீங்க பிஎஸ்சி நர்சிங் எடுக்கிறீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் 4 ஆண்டுகள் இருக்கும், எம்எஸ்சி நர்சிங் 2 ஆண்டுகள் இருக்கும். அப்போ 6 ஆண்டுகள் முடிச்சுட்டு திருப்பி நீங்க ஒரு 1 or 2 years வந்து எம்டி நீங்க பண்ணும்போது என்னன்னா ஒரு 2 வருஷம் எக்ஸ்ட்ரா ஆகுமே தவிர்த்து உங்களுடைய மருத்துவ கனவு நனவானது மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். சரியா? சோ அப்ப இது மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இரண்டாவது சயின்ஸ் குரூப் எடுத்த மாணவர்களுக்கும் என்ன இருக்கு அப்படின்னா மெடிக்கல் ஃபீல்டையும் வேலை இருக்கு. இது
சூப்பர் சார். ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் குரூப் எடுத்த மாணவர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க சார்?
ஆர்ட்ஸ் குரூப் பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா மாணவர்கள் அதிகமா அக்கௌண்ட்ஸ், ஹிஸ்டரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ் இந்த சப்ஜெக்ட் அதிகமா சூஸ் பண்ணியிருப்பாங்க. சில இடங்கள்ல என்ன இருக்கும்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட் பொறுத்த அளவுக்கு மாணவர்கள் எடுக்கிறது என்னன்னா இப்ப பேசிக்கா ஒரு பிஎஸ்சி சாரி ஒரு ஃபோர்த் குரூப் ஆர்ட்ஸ் குரூப் முடித்து வரக்கூடிய ஒரு மாணவன் என்ன பண்றான் அப்படின்னா தன்னுடைய நண்பர்கள் என்ன குரூப் சூஸ் பண்றாங்களோ அதையே தான் சூஸ் பண்றான். இப்ப பொதுவா ஃபர்ஸ்ட் குரூப்ல இருந்து ஃபோர்த் குரூப் வரைக்கும் இருக்கிறவங்க அதிகமா BA English, BA Tamil choose பண்றாங்க. இது இல்லாம இந்த ஃபர்ஸ்ட் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்சில பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜில பாட்னி, ஜுவாலஜி தனித்தனியா போறாங்க. இது அதிகமா சூஸ் பண்ற சப்ஜெக்டா இருக்கு. அதே மாதிரி ஆர்ட்ஸ்ல வந்தீங்க அப்படின்னா பிஏ இப்ப எக்கனாமிக்ஸ் சூஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் காமர்ஸ் சூஸ் பண்றாங்க, அக்கௌண்டன்சி சூஸ் பண்றாங்க. இப்போ நான் ஆர்ட்ஸ் குரூப் பொறுத்த அளவுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா இந்த நாலு குரூப் பேசிக்கா இல்லாம நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இப்ப புதுசா இருக்கக்கூடிய ட்ரெண்டிங், எக்ஸாம்பிளுக்கு பிகாம்ல பினான்ஸ் இருக்கு, பிகாம்ல இ கவர்னன்ஸ் இருக்கு, பிகாம்ல கார்மெண்ட் அக்கௌண்டிங் இருக்கு, அதே கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். இப்போ பிகாம் சிஏன்னு ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி பிகாம்ல பிஏன்னு ஒண்ணு இருக்கு, ப்ரொஃபஷனல் அக்கௌண்டிங் இருக்கு. இந்த மாதிரி சப்ஜெக்ட் சூஸ் பண்ணி படிக்கிறது மட்டும் இல்லாம இதுல பிகாம்ல பாத்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டி, அதாவது கூட்டுறவு சார்ந்த படிப்புகள் இருக்கு. இந்த துறைகள்லாம் பயன்படுத்தி மாணவர்கள் சேர்ந்து படிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு என்னது புது வழியை தேர்ந்தெடுத்தது மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புது வழிகள்ல முன்னாடி இருந்ததை விட இப்போ உங்களுக்கு ஸ்கோப் அதிகமா இருக்கும். அதாவது ஒரு 100 பேர் ஒரு பாதையில போகும்போது ஒருவன் மட்டும் தனி பாதையில போகும்போது அவனுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அதிகமா இப்ப தமிழ்நாடு மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டாலே ஒரு எக்ஸாம் வரோம்னா மினிமம் ஒரு 10 லட்சம் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஏ இங்கிலீஷ், பிஏ தமிழ் இதை தான் சூஸ் பண்றான். அப்போ இதை தவிர்த்து நீங்க வெளியே போகணும் அப்படின்னா இது மாதிரியா இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் நீங்க சூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். சரியா? இது இல்லாம இந்த இப்ப இந்த இருக்கக்கூடிய எல்லா குரூப்ஸும் இல்லாம என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்ப இன்ஜினியரிங் அப்படின்னா ஜேஇ அப்படின்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு. அதுல நம்ம இன்ஜினியரிங் பேஸ் பண்ணி ரிலேட்டடா போகலாம். நீட் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ரிலேட்டடா போகலாம். அதே மாதிரி ஆர்ட்ஸ் குரூப்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கியூட்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு. அந்த கியூட் எக்ஸாம் மூலியமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல, பெரிய பெரிய கல்லூரிகள்ல, அதாவது ஜவஹர்லால் நேரு இன்ஸ்டியூட், டெல்லி, இந்திரா காந்தி இன்ஸ்டியூட், இந்த மாதிரியான பெரிய பெரிய கல்லூரிகள்ல ஆர்ட்ஸ் குரூப்ல படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ சில பேர் சொல்லுவாங்க ப்ரொஃபஷனல் கோர்சஸ். ப்ரொஃபஷனல் கோர்சஸ் எல்லாம் எதெல்லாம் சொல்லுவோம்? நர்சிங் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர், அடுத்து இன்ஜினியர், வக்கீல், இதெல்லாம் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் சொல்லுவோம். இவங்களுக்கு தான் சேலரி ரொம்ப அதிகமா இருக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்ல, ஆர்ட்ஸ் குரூப் படிச்சாலும் பெர் மந்த் 1 lakh மேல சேலரி வாங்க முடியும். ஏன்னா அதுக்கான குரூப்ஸை நீங்க செலக்ட் பண்ணி படிக்கணும். அப்படி நீங்க 12thல ஆர்ட்ஸ் குரூப் முடிச்சாச்சு, அடுத்து நீங்க எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா இது ரிலேட்டடா இருக்கக்கூடிய சப்ஜெக்டா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்கோப் நல்லா இருக்கும், லைஃப் ஃபியூச்சர் லைஃப் வந்து நல்லா இருக்கும். இப்ப நான் சொன்னேன், இப்ப அடுத்து வரக்கூடிய பாத்தீங்கன்னா டிஜிட்டல் இந்தியா, இதுக்கு கூடிய அடுத்து இருக்கக்கூடிய வரக்கூடிய காலங்கள் எல்லாமே டிஜிட்டல் இந்தியானால இப்ப இ பினான்ஸா இருக்கட்டும், இ கவர்னன்ஸா இருக்கட்டும், இல்ல கவர்மெண்ட் அக்கௌண்டிங்கா இருக்கட்டும், இல்ல ப்ரொஃபஷனல் அக்கௌண்டிங்கா இருக்கட்டும், இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல நிறைய ஸ்கோப் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். அப்போ நிறைய மாணவர்கள் இதை தேர்ந்தெடுத்து படிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா சிறந்த துறைகள்ல வேலைக்கு போறது மட்டும் இல்லாம அவங்களுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். நல்ல ஒரு கோர்ஸ் தான் எடுத்து படிச்சிருக்கோம், பெரிய காம்படிஷனும் உங்களுக்கு ஹெவியா இருக்காது. சரிங்களா? இப்ப என்ன ஆகும்னா இந்த மாதிரி நிறைய கோர்சஸ எல்லாரும் பிரிஞ்சு படிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு எல்லா கோர்ஸ்லயும் நாலேஜபிள் பர்சன்ஸ் நமக்கு கிடைப்பாங்க. அப்ப ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட், மனித வள குறியீடுல பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல அதிகமான படித்த மாணவர்கள் வெளியே வர்றாங்க, படித்த இளைஞர்கள் வர்றாங்க.
நேரத்தை வந்து ஒதுக்கி எங்களுக்காக வந்துட்டு இவ்வளவு தூரம் விளக்கம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார். நன்றி சார்.
நன்றி. எல்லாரும் நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களும் சரி, இல்ல நான் மார்க் கம்மியா வாங்கியிருக்கனால கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் வழிகள் இருக்கு. ஏன்னா நிறைய தேர்வுகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இப்ப 10th 12thல நிறைய அட்டம்ப்ட் வைத்தவர்கள்லாம் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆபீசரா ஆகியிருக்காங்க, சரியா? அது மாதிரி நிறைய நமக்கு வழிகள் இருக்கு. அதனால இது ஒண்ணுதான் என்னுடைய லைஃப்னு நீங்க விட்டுறாம அடுத்து முயற்சிகளை போடுங்க. முயற்சியும் பயிற்சியும் கண்டிப்பா என்ன பண்ணும், வெற்றியை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.